அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிருஷ்ணரோட அவதார நோக்கம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கிருஷ்ணரோட அவதார நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாட்டியும் அதர்மம் தலை தூக்கும் போது தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக கிருஷ்ணர் வந்து தான் அந்த பூமியில் பிறக்கிறதா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் இந்த அவதாரமும் அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக தான் இந்த அவதாரமும் எடுத்திருக்காரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட அவதாரம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இவர் வந்து வாசுகியும் வசுதேவருக்கும் மகனாக பிறக்கிறாரு. இவர் எதற்காக பிறந்தார் அப்படின்னு பார்க்கும்போது, கம்சன்ற ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் வந்து கொடுங்கோல் ஆட்சி செஞ்சு வந்திருந்தார். அதாவது மக்களை வந்து ரொம்ப துன்புறுத்தி கஷ்டப்படுத்தின்னு வந்தாங்க. அதை மக்கள்லாம் தாங்க முடியாமல் கிருஷ்ணர்கிட்ட முறையிடும் போது இந்த பூமியில் வந்து அவரை அழிக்கிறதுக்காகவே இந்த பூமியில் வந்து பிறந்திருக்காரு. தேவகியும் வசுதேவருக்கும் பிறந்திருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? தேவகி யாருன்னு பார்த்தா கம்சனோட சொந்த தங்கை தான். ஏன் தேவகி வயிற்றுல பிறக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவகி வந்து முன் ஜென்மத்தில் வந்து தான் கடவுளே எனக்கு மகனாக பிறக்கணும்னு சொல்லி வேண்டினதுனால அப்படி பிறக்கிறாரு. ஒரு ஒரு நாள் என்ன ஆகும்னா, கம்சன் வந்து தங்க மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்கார். அவளுக்கு கோலாகலமாக கல்யாணமெல்லாம் பண்ணி வைக்கிறாரு. பண்ணி வச்சுட்டு அவரை வந்து வீதி உலா கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு அசிரியர் வந்து சொல்லும், உனக்கு பிறக்கிற எட்டாவது குழந்தை தான் வந்து உன்னுடைய உன்னை கொல்ல போகிற உன்னை கொல்ல போகிற ஒருத்தன் அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே வந்து அவனுக்கு பயங்கர கோவம் வந்துடும். உடனே வந்து வசுதேவரையும் வாசுகியும் வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டுடுறாங்க. அவருக்கு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும், மொத்தம் ஏழு குழந்தை இல்லையா, அத்தனை குழந்தையும் வந்து கொன்னுடுறாரு. எட்டாவது குழந்தை பிறக்கும்போது இவர் வந்து வசுதேவர் வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு குழந்தை பிறக்குது, கொட்டு மழையில் குழந்தை பிறக்குது. உடனே வந்து அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் கோகுலத்தில் வந்து யசோதா மற்றும் நந்தகோபருக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அது பெண் குழந்தை. அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்துடுறாரு. இந்த குழந்தைய அங்கே விட்டுட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறமா அந்த குழந்தை வந்து காலையில் வந்து கம்சன் வந்து இந்த எடுத்துகிட்டு வந்தார் இல்லையா, அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் வெட்டுறாரு. வெட்ட போனால் அது மாயையாக வந்து காளியாக உருவம் எடுத்து மறைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறமா இந்த கிருஷ்ணர் வந்து இங்கே யசோதா கிட்ட வளர்றா. யசோதா கிட்ட நல்லபடியாக வளர்றா. அவளும் ஆசையாக தன் குழந்தைன்னு நினச்சி நல்லபடியாக பா இவளும் வந்து முன் ஜென்மத்தில் வேண்டின்னு இருக்கா, எனக்கும் மகனாக பிறக்கணும், உன்னை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கா. அதனாலேயே வந்து யசோதா வந்து இந்த கண்ணனை வளர்க்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. ஸோ யசோதாவும் நல்லபடியாக குழந்தைய வளர்த்துன்னு வரா. குழந்தை கொஞ்சம் பெரியவனானதுக்கப்புறமா கம்சனை கம்சனை பற்றி தெரிஞ்சுண்டு, அதுக்குள்ளே கம்சன் வந்து இங்கே தான் வந்து குழந்தை யசோதா கிட்ட வளருதுன்னு தெரிஞ்சு ஒவ்வொரு இட ஒவ்வொருத்தரையாக அனுப்பிச்சி விடுறாங்க. ஏன்னா முதல்ல பூதகின்னு ஒரு பேயை அனுப்பிச்சி அவளை கொல்ல பார்க்குறா. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரையாக நிறையா பேர் அனுப்புகிறாங்க. கடைசியில் வந்து கிருஷ்ணர் கொஞ்சம் பெரியவனானதுக்கப்புறமா கடைசியாக கம்சனை கொன்னுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்புறமா பார்க்கும்போது மகாபாரதத்தில் வேற ஒரு நிகழ்ச்சியும் நடக்குது இல்லையா? அதாவது பாண்டவர்களுக்கும் துரியோதனுக்கும் கூட சண்டை வருது, சொத்து சண்டை தான் வருது. அப்போ வந்து அதுலேயும் வந்து தர்மத்தை நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு பாண்டவர்களுக்கு சொத்தெல்லாம் வாங்கி எழுதி கொடுத்து அவங்களுக்கு தர்மத்து பக்கம் நின்று அவங்களுக்கும் நல்லது செஞ்சுருக்காரு. ஸோ கிருஷ்ணர் வந்து இந்த பிறந்ததே வந்து நிறையா கீதா உபதேசங்கள்லாம் கூட மக்களுக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனால் கிருஷ்ணர் பிறந்ததோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டணுன்றதுக்காக தான். அதனால தான் இன்றைக்கி வரையும் எல்லாருமே வந்து கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம கொண்டாடுறோம். இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் கூட சில பேர் கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுறாங்க, சில பேர் கிருஷ்ண ஜெயந்தின்னு கொண்டாடுறாங்க. அது ஏன்னு பார்க்கும்போது கிருஷ்ண ஜெயந்தின்னா ஆவணி மாதம் வர ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு வர்றது தான் கிருஷ்ண ஜெயந்தி. கோகுலாஷ்டமின்றது அஷ்டமி திதியில் வர்றதை வந்து சில பேர் வந்து திதியில் வர்றதை கொண்டாடுறாங்க, சில பேர் வந்து நட்சத்திரத்தை கொண்டாடுறாங்க. ஸோ யார் யாருக்கு என்னென்ன அவங்க வீட்டில் மழை பழக்கம் இருக்கோ அதை கொண்டாடலாம். இப்போது பதினாறாந்தேதி கோகுலாஷ்டமி வருது. அதை எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுவோம். கிருஷ்ணருடைய புகழை பாடி அன்னைக்கு வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்ச நேவேத்தியம்லாம் பண்ணி அவல், அதுக்கப்புறம் சீடை இதெல்லாம் வச்சு நேவேத்தியம் பண்ணி சின்னதாக கால்லாம் போட்டு பூஜை நம்மளால் முடிஞ்ச பூஜையும் பண்ணி அவரை வணங்கி அவருடைய ஆசையை நம்ம பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.